கர்த்தரும் இரட்சகரும் ஆகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை காலைதோறும் பரிசுத்த ஆவியானவர் யார் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே பரிசுத்த திருவிருந்தோடு கூட நாம் கர்த்தருடைய வார்த்தையை தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். முதலாவது நாம் தியானித்த போது பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு கூட பேசுகிறவர். இரண்டாவதாக அவர் நமக்கு போதித்து வழிநடத்துகிறவர். இன்றைக்கு மூன்றாவதாக பரிசுத்த ஆவியானவர் அற்புதங்களை செய்கிறவர் என்ற ஒரு வார்த்தையை நாம் தியானிக்க போகிறோம். குறிப்பாக அப்போஸ்தலர் நடபடியின் புஸ்தகத்தை நாம் திருப்பிக் கொள்ளுகின்ற பொழுது முதலாம் அதிகாரத்திலே பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேறும்படியாய் காத்திருந்தார்கள். பிதாவின் வாக்குத்தத்தம் என்ன? யோவான் உங்களுக்கு ஜலத்தினால் ஞானஸ்நானம் கொடுத்தான், நீங்கள் இன்னும் சில நாளுக்குள்ளே பரிசுத்த ஆவியானவரால் ஞானஸ்நானம் பெறுவீர்கள் என்ற அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறும்படியாய் நூற்றி இருபது பேர் செபத்திலும் வேண்டுதலிலும் தரித்திருந்தார்கள் என்ற வசனத்தை நாம் முதலாம் அதிகாரத்தில் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். அப்படி அவர்கள் மிகுந்த வேண்டுதலோடும் ஜெபத்திலேயும் காத்திருந்தபடியினாலே அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கின்ற போது பெந்தேகோஸ்தே என்னும் நாள் வந்தபோது அவர்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டு ஓரிடத்திற்கு கூடி வந்திருந்தார்கள். பெந்தேகோஸ்தே நாள் என்பது இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த ஐம்பதாம் நாளாகும். அந்த நாளிலே பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேறும்படியாய் அவர்கள் எல்லாரும் ஒரு மனதோடு கூட காத்திருந்தார்கள். ஜெபத்திலும் வேண்டுதலிலும் தரித்திருந்தார்கள். நாம் கர்த்தருடைய வசனத்தை வாசிக்கின்ற பொழுது அப்பொழுது பலத்த காற்றடிக்கிற முழக்கம் உண்டாகி அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டு ஆவியானவர் தங்களுக்கு தந்துள்ள வரத்தின்படியே வெவ்வேறு பாஷைகளில் பேசினார்கள். பரிசுத்த ஆவியானவர் அவர்களை நிரப்பின பொழுது பற்பல பாஷைகளை பேசினார்கள். அங்கே பல நாட்டு ஜனங்கள் கூடியிருந்தார்கள். பேசினவர்கள் எல்லோரும் கலிலேயர்கள். எனவே இவர்கள் எல்லோரும் கலிலேயர்கள் அல்லவா, இவர்கள் எப்படி நம்முடைய ஜென்ம பாஷையிலே பேசுகிறார்கள் என்று சொல்லி எல்லாரும் பிரமித்தார்கள் என்று வார்த்தை நமக்கு மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, பரிசுத்த ஆவியானவர் நம்மை நிரப்புகின்ற பொழுது பற்பல பாஷைகளை கொடுத்து அநேகர் ஆச்சரியப்படத்தக்கதான பெரிய காரியங்களை செய்ய போதுமானவராக இருக்கிறார். நான் என்னுடைய பிஎட் படிப்பை முடித்து தமிழ்நாட்டிலே வேலை கிடைப்பது கடினம் என்று சொல்லி நாகாலாந்து மாநிலத்தை பார்த்து கடந்து சென்றேன். ஒருவேளை அங்கு பிஎட் என்ற ஒரு பட்ட படிப்பு இருந்தபடினாலே நான் சென்ற முதலாவது பள்ளிக்கூடத்திலே இன்டர்வியூவிலே என்னை தேர்வு செய்து விட்டார். ஆனால் நான் அதற்கு பின்பதாக அங்குள்ள கால சீதோசன நிலைமை சரீரத்திற்கு ஒத்து வராதபடினாலே இருபது நாட்களாக படுத்த படுக்கையாக நான் மாறிவிட்டேன். என்னோடு கூட மலைக்கனி என்ற மாங்குடி ஊரைச் சேர்ந்த ஒரு நண்பர் இருந்தார். அவர் என்னை நன்றாய் கவனித்து கொண்டார். அவர் என்னை நன்றாய் கவனித்து கொண்டார். ஒருவேளை இருபது நாட்கள் கழித்து நான் எழுந்து மெதுவாக நடந்து அருகில் உள்ள தேவாலயத்திற்கு கடந்து சென்றேன். அது ஒரு உபவாச கூட்டமாய் காணப்பட்டது. அங்கே அநேகர் ஆண்டவரை துதித்து புகழ்ந்து கொண்டிருந்தார்கள். அங்கே கூடியிருந்த சகோதரிகள் எல்லாருமே நாகா மொழி பேசுகிறவர்கள். நிச்சயமாய் அவர்களுக்கு ஆங்கிலம் தெரிந்திருக்க கூடும். அங்கே உள்ள போதகர் சிபிஎம் பாஸ்டர் மாதிரி திருமணம் ஆகாதவர். இவர்கள் எல்லாரும் ஆண்டவருடைய நாமத்தை அந்நிய பாஷைகளிலே பற்பல பாஷைகளிலே ஆண்டவரை துதித்து புகழ்ந்து கொண்டிருக்கின்ற அந்த வேளையிலே நான் அங்கே போய் முழங்கால் படியிட்டேன். அப்படி நான் முழங்கால் படியிட்டு இருந்த பொழுது ஒரு சகோதரி அந்நிய கர்த்தருடைய வல்லமையினாலே பரிசுத்த ஆவியானவராலே நிரப்பப்பட்டு தமிழிலே மிக தெளிவாக என்னை குறித்து அவர்கள் சொன்னார்கள். நீங்கள் இவ்விதமாய் மிகுந்த பாடுகளின் மத்தியிலே வந்து உட்கார்ந்திருக்கிறீர்கள் என்று சொல்லி கர்த்தர் உங்களை குணப்படுத்துகிறார் என்று சொல்லி தமிழிலே தெளிவாக தீர்க்க தரிசனமாக சொன்னார்கள். இந்த கூடுகை முடிந்தது. நேர பாஸ்டர்கிட்ட போனேன். தமிழ் யாரும் இருக்கிறார்களா என்று கேட்டேன். அவர் சொன்னார், உங்களையும் என்னையும் தவிர தமிழ் யாரும் கிடையாது, எல்லாம் நாகாமொழி பேசுகிற ஜனங்கள் என்று சொன்ன மாத்திரத்திலே, அப்போ அவர்கள் தமிழிலே பேசினார்களே என்று சொன்ன மாத்திரத்திலே அவர் அநேக வசனங்களை எடுத்து கொடுத்தார். அந்த நாட்களிலே, அது என்னுடைய வாலிப பிராயமான நாட்களிலே அந்த வார்த்தைகளை நான் அடிக்கடி தியானிப்பது உண்டு. ஏன் இதை சொல்லுகிறேன் என்றால், பரிசுத்த ஆவியானவர் நம்மை நிரப்புகின்ற பொழுது அந்நிய பாஷைகளை, பற்பல பாஷைகளை பேசும்படியான கிருபையை கொடுக்கிறார். நான் மிகவும் ஆச்சரியப்பட்டு நானும் எப்படியாலும் பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி பல நாட்கள் பல மாதங்கள் உபவாசத்தோடு கூட காத்திருந்து கர்த்தருடைய கிருபையினாலே பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்படுகின்ற ஒரு பெரிய அனுபவத்தை பெற்றுக்கொள்ளும்படியாய் ஆண்டவர் உதவி செய்தார். எனவே அந்த நாட்களிலே பல நாட்டு ஜனங்கள் அங்கே வாசம் பண்ணினபடினாலே இவர்கள் எல்லோரும் கலிலேயர் அல்லவா, எப்படி நம்முடைய பாஷைகளிலே பேசுகிறார்கள் என்று எல்லாரும் பிரமித்து ஆச்சரியப்பட்டார்கள். பரிசுத்த ஆவியானவர் அற்புதம் செய்கிறவர். அவர் நமக்கு டங்ஸை கொடுக்கிறார். அந்தந்த ஜென்ம பாஷையிலே பேசும்படியான சத்துவத்தை கர்த்தர் கொடுக்கிறார். இது ஒரு பெரிய அற்புதம், பெரிய ஆச்சரியம் என்று சொல்லுகின்ற வார்த்தைகளை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். அது மாத்திரமல்ல, அப்போஸ்தலர் நடபடிகளின் புஸ்தகம் எட்டாம் அதிகாரத்தை நாம் ஏற்கனவே தியானித்தோம். அதிலே ஏசாயா தீர்க்கதரிசி நாம ஆகமத்தை குறித்து பிலிப்பு மந்திரிக்கு விளக்கி காண்பிக்கிறார். அப்படி விளக்கி காண்பித்த போது தண்ணீர் இருக்கிறதே, தண்ணீரை நாம் விலக்கலாமா என்று சொல்லி இருவரும் இறங்கி தண்ணீரிலே இறங்கி ஞானஸ்நானம் பிலிப்பினாலே மந்திரி பெற்றார் என்பதை நாம் வேதத்தின் மூலமாக மிக தெளிவாக அறிந்து கொள்கிறோம். ஒருவேளை பிலிப்பு மந்திரிக்கு ஞானஸ்நானம் கொடுத்த பின்பு கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஆவியானவர் பிலிப்பை கொண்டு போய்விட்டார். இருவரும் நின்று கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஆவியானவர் பிலிப்பை கொண்டு போன காட்சியை குறித்து வேதம் நமக்கு மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. அப்படி என்றால் ஒருவேளை இருவருமாய் நின்று கொண்டிருந்த அந்த காட்சியிலே ஒருவர் திடீரென்று மறைந்து போன அந்த காட்சியை பார்த்து மந்திரி மிகுந்த சந்தோஷத்தோடே தன்னுடைய இடத்திற்கு கடந்து சென்றான் என்பதை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, பரிசுத்த ஆவியானவர் நம்மை நிரப்புகின்ற பொழுது அவர் அற்புதங்களை செய்கிறார், அதிசயமான காரியங்களை செய்கிறார். நாம் வாசிக்க கேட்ட ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரத்தை நாம் திருப்பிக் கொள்ளுகின்ற பொழுது இஸ்ரவேலின் மீது சீரியாவின் தண்டு வந்து காணப்பட்டது. ஒருவேளை அவர்கள் எலிசா இருந்த இடத்தை சுற்றிலும் சீரிய இராணுவம் அவர்களை சூழ்ந்து கொண்டது. எலிசாவின் வேலைக்காரன் வெளியே வந்தபோது, ஐயோ எஜமானே என்று சொல்லி பதறுகின்ற பயப்படுகின்ற ஒரு காட்சியை நாம் அங்கே வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீ பயப்படுகின்ற பொழுது கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார் என்பதை இந்த பகுதி நமக்கு மிக தெளிவாக கற்பித்துக் கொடுக்கிறது. அப்படி அவன் பயந்து எலிசாவை நோக்கி சொன்னபோது, பயப்படாதே, அவர்களோடு கூட இருப்பவர்களை பார்க்கிலும் நம்மோடு கூட இருப்பவர்கள் அதிகம் என்று சொல்லி, ஆண்டவரே இவன் பார்க்கும்படி இவன் கண்களை திறந்தருளும் என்று விண்ணப்பம் பண்ணினான். கர்த்தர் வேலைக்காரனின் கண்களை திறந்தார். எலிசாவை சுற்றிலும் அக்கினிமயமான குதிரைகளும் ரதங்களும் நின்று கொண்டிருக்கிற காட்சியை அவன் கண்டான். அவனுடைய பயங்கள் எல்லாம் நீங்கி போய்விட்டது என்பதை குறித்து நாம் பரிசுத்த வேதாகமத்திலே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். பரிசுத்த ஆவியானவர் நம்மை சுற்றிலும் அக்னியும் மதிலுமாய் இறங்கியிருக்கிறவர்.
குதிரைகளாலும் ரதங்களாலும் நம்மை சூழ்ந்திருக்கிறவர் என்பதை குறித்து வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. எனவே நீங்கள் பயப்படாதிருங்கள், உங்களோடு கூட ஆண்டவர் இருக்கிறார். அவர்களோடு கூட இருப்பவர்களை பார்க்கிலும் உங்களோடு கூட இருப்பவர்கள் அதிகம் என்ற வார்த்தையின்படி பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு கூட இருக்கிறார், அற்புதங்களை செய்கிறார் என்று சொல்லி நாம் கர்த்தருடைய வார்த்தையிலே இன்னும் பலமாய் அறிந்து கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே நாம் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்படுகின்ற பொழுது அவர் அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்கிறவராக காணப்படுகிறார். நடந்த ஒரு சம்பவத்தை சொல்லி நான் முடிக்கட்டும். ஒருவேளை வாலிப நாட்களிலே அதிகமாய் கர்த்தருடைய சமூகத்திலே உபவாசத்தோடு கூட காத்திருந்த நாட்கள் உண்டு. அப்பொழுது ஒருவேளை இரவிலே உடுக்கை அடித்து கொண்டு சில வார்த்தைகளை சொல்லுகிற அந்த மனிதர்களும் உண்டு. அப்படி ஒரு விஷயம் ஒரு மனிதன் கடந்து வந்தபோது அடுத்த நாள் காலையிலே அவனுக்கு வேண்டிய ஒரு யாசகத்துக்காக அவன் சொன்னபோது, ஒருவேளை நான் எல்லார் வீட்டுக்கு முன்பதாக கடந்து சென்றேன், ஆனால் உங்கள் வீட்டை பக்கத்திலே என்னால் நெருங்க முடியவில்லை, ஏதோ ஒரு அக்கினி மதிலாய் இறங்கி இருப்பதை நான் கண்டேன் என்று சொன்ன அந்த சம்பவத்தை நாங்கள் நன்றாய் அறிந்திருக்கிறோம். ஏன் இதை சொல்லுகிறேன் என்றால், பரிசுத்த ஆவியானவர் நம்மை நிரப்பி இருக்கின்ற பொழுது அவர் நம்மை சுற்றிலும் அக்கினியும் மதிலாய் இறங்கி இருக்கிறார். ஒருவேளை நமக்கு எதிராக வருகிறவர்கள் மத்தியிலே பலத்த அற்புதங்களை பலத்த அதிசயங்களை செய்கிறவராக இருக்கிறார். எலிசாவின் வேலைக்காரன் பார்க்கும்படியாய் அவன் கண்களை திறந்தார், அவன் ஆச்சரியப்பட்டு போனான். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, எனவே இந்த பரிசுத்த ஆவியானவர் அற்புதங்களை செய்கிறவர், அற்புதங்களை செய்கிறவர். வேலைக்காரின் காரனின் கண்களை திறந்தார். இயேசு மனுஷகுமாரனாய் வாழ்ந்து வந்த காலத்திலே மரித்த லாசருவை உயிரோடு கூட எழுப்பினார், முடவர்களை நடக்க பண்ணினார், குருடர்களின் கண்களை திறந்தார், பலத்த அற்புதங்களை செய்தார். அவர் இன்றைக்கும் அதே வல்லமையோடு கூட அவர் தம்முடைய ஜனங்களுக்கு அதை செய்ய போதுமானவராக இருக்கிறார். யாரெல்லாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறார்களோ அவருடைய வாழ்க்கையிலே, அவருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் பலத்த அற்புதங்களை செய்ய போதுமானவராக இருக்கிறார். எனவே இந்த பரிசுத்த ஆவியானவர் அற்புதங்களை செய்கிறவர். அவர் நம்மை நிரப்புகின்ற பொழுது பற்பல பாஷைகளை கொடுக்கிறார். அது மாத்திரமல்ல, நம்மை சுற்றிலும் அக்னி மதிலாய் இறங்கி இருக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் சில வேளைகளில் நம்மை அப்படியே மறைந்து போக பண்ணி கொண்டு போகிறவராக காணப்படுகிறார். விசுவாச வாழ்க்கையிலே இத்தனை பெரிய சிலாக்கியத்தை, இவ்வளவு பெரிய மகிமையான காரியத்தை நாம் பெற்றிருக்கிறோமா? தயவு செய்து கர்த்தருடைய சமூகத்திலே நம்மை தாழ்த்தி பரிசுத்தத்தோடு கூட ஆவியானவரை என்னை நிரப்பும் என்று வாஞ்சையும் தாகத்தோடு கூட கேட்கின்ற பொழுது கர்த்தர் நம்மை நிரப்ப போதுமானவராக இருக்கிறார். விசுவாச வாழ்க்கையிலே நாம் ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். அவர் உங்களை பரிசுத்தாவின் வல்லமையினாலே நிரப்புவார். நீங்கள் அற்புதமான ஒரு மனிதராய், அற்புதமான ஒரு மனுஷியாய் மாறிவிடுவீர்கள். ஆண்டவர் அப்படிப்பட்ட ஒரு பெரிய கிருபையை நம் ஒவ்வொருவருக்கும் நிறைவாய் கொடுப்பாராக. ஆதி திருச்சபையார் பெற்ற அந்த அனுபவத்தை நாமும் பெற்றுக்கொள்ளுகின்ற பொழுது ஆண்டவர் பலத்த கிரியைகளை செய்ய போதுமானவராக இருக்கிறார். காலை வேளையிலே ஒரு விசை நம்மை கர்த்தருடைய சமூகத்திலே தாழ்த்தி கொள்வோம். பரிசுத்த பந்திக்கு கடந்து வருகின்ற பொழுது ஆண்டவரே என்னை பரிசுத்தப்படுத்தும், என்னை நிரப்பும் ஆண்டவரே என்று கேட்போம். கர்த்தருடைய ஆவியானவர் உங்களை நிரப்புவார். நீங்கள் ஆண்டவருடைய நாமத்தினாலே அற்புதங்களை கண்டு கொள்வீர்கள், அதிசயங்களை கண்டு கொள்வீர்கள். ஆச்சரியமாக ஆண்டவர் உங்களை வழி நடத்துகிற அனுபவத்தை பெற்றுக் கொள்வீர்கள். அப்படிப்பட்ட கிருபையை ஆண்டவர் நமக்கு நிறைவாய் கொடுப்பாராக. ஆமீன், ஆமீன். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, காலை வேளைக்காக நாங்கள் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். காலையில் தோறும் உம்முடைய கிருபைகள் புதியவைகளாய் இருக்கிறபடினாலே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, இன்றைக்கும் காலையிலே உம்முடைய சமூகத்திலே வந்து காத்திருக்கிறவர்களுக்காய் ஸ்தோத்திரம். பலப்படுத்தும் இயேசு சாமி. ஆண்டவரே, பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்படுகின்ற பொழுது அற்புதங்களை கண்டுகொள்ளுகிற, அதிசயங்களை கண்டுகொள்ளுகிற அந்த கிருபையை பெற்ற ஜனமாய் முதலாவது திருச்சபையிலே காணப்பட்ட அந்த பலத்த கிரியை இந்த நாட்களிலும் இவர்களுக்குள்ளே பலமாய் வெளிப்படும்படியாய் அதனாலே பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டு ஆண்டவரே ஒவ்வொருவரும் அற்புதங்களும் அடையாளங்களுமாய் மாறிவிட தேவ ஆவியானவர் அனுக்கிரகம் செய்யும்படியாய் நாங்கள் வேண்டி நிற்கிறோம். வாஞ்சையோடு கடந்து வந்திருக்கிறார்கள், தாகத்தோடு கடந்து வந்திருக்கிறார்கள். கர்த்தருடைய வல்லமை அவர்களை பலப்படுத்தட்டும். பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டு நான் அதிசயத்தை கண்டேன், அற்புதங்களை பெற்றுக்கொண்டேன் என்று சொல்லத்தக்கதான அந்த கிருபை ஒவ்வொருவர் மீது வந்து காணப்படட்டும். எங்களை தாழ்த்துகிறோம், தொடர்ந்து வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பரிசுத்த பிதாவே, ஆமீன், ஆமீன்.